ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய பேர் இரண்டு போவேன், இரண்டு புலிக்கு நான் எங்கே போவேன். இதுதான் கதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெண்மணி இருப்பாளாம். அவங்களுக்கு இரண்டு குழந்தையாம். அப்போ ஒரு நாள் அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாராம், வணிகர் வேலை செய்கிறதுக்காக வெளியூர் போயிருப்பாராம். அப்போ அவர் ஒரு லெட்ரு போட்டிருப்பாராம், இந்த மாதிரி நீ பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வெளியூருக்கு வந்துரு, நம்ம அங்கே உழைச்சி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாராம். அப்போ இந்த லெட்டரை பார்த்து படிச்சுட்டு சரி நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகலான்ட்டு ஒரு மாட்டு வண்டியில் அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியில் ஒரு காட்டுக்குள்ளே போகலாம். அப்போ காட்டுக்குள்ளே போகையில் அந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு போகையில் மாடு என்ன பண்ணுமா, வண்டியோட கீழே தள்ளிட்டு யாரோ ஆபத்து வருது, மாட்டுக்கு ஆபத்து வருது தெரியுது. அப்போ என்ன பண்ணிருச்சான், சாச்சி விட்டுட்டு வேகமாக ரெண்டு மாடு ஓடி போயிடுச்சான். அப்போ இவ என்ன பண்ணுவாளாம், ஐயோ நம்ம ரெண்டு பிள்ளையும் கீழே போட்டுட்டு நம்ம காட்டுக்குள்ளே விட்டுட்டு போயிடுச்சே மாடு அறுத்துக்கிட்டு, நான் என்ன பண்ணுவேன், இங்கே புலியெல்லாம் வந்து வேட்டையாடி சாப்பிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு ஒரு ஓரமாக பிள்ளைகளை வச்சுக்கிட்டு மரத்தடியில் உட்காந்துருந்தாளாம். அப்போ என்ன பண்ணியிருக்கு, அங்கேருந்து புலி வர்றதை அவ பார்த்துட்டா. ஆத்தாடி புலி வருதே, நம்ம பிள்ளைய போச்சே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புள்ளையில நைஸாக கிள்ளி விட்டு அழுக வைக்கையில் அந்த புலியை பார்த்துக்கிட்டு இவ பார்க்காத மாதிரி நினச்சி என்ன சொன்னாலாம் குழந்தைகள்கிட்ட, நீங்கள் அழுதுகிட்டே இருக்கீங்களே, நேற்று தானே நான் உங்களுக்கு புளி கொடுத்தேன், ஆளுக்கு ஒரு புளி, இப்போ நான் புலிக்கு எங்கே போவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, புலி வரட்டும், நான் உங்களுக்கு பிடிச்சி தாரேன் அப்படின்னு சொல்லவும் இந்த புலி என்ன பண்ணியிருக்கு, அவள் பேசுனது காதில் விழுந்துருச்சு. ஐயோ நம்ம கிட்ட போகக்கூடாது, கிட்ட போனால் இவ அரைக்கி நம்மளை அடித்து கொண்டு பிள்ளைகளுக்கு திங்க வச்சிருவா, அதனால நம்ம தப்பிச்சு ஓடிடுவோன்ட்டு ஓடுமா. தப்பிச்சு ஓடையில் அங்கேருந்து ஒரு நரி பார்த்துட்டு, நரியார இது என்ன நரி பார்த்துட்டு கேட்குமா, புலியாரே நீங்கள் ஏன் இப்படி ஓடுறீங்க, சிங்கம் கூட இல்லையே இந்த காட்டுக்குள்ளே, நீங்கள் ஏன் பயந்து ஓடுறியா அப்படின்னால, இல்லை ஒரு அரைக்கு ரெண்டு குழந்தைகளோட கூட்டிக்கிட்டு வந்திருக்கா, அவள் வந்து புளியை அடித்து திங்கணும்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறா, அதனால என் காதில் விழுந்துருச்சு, அதான் நான் ஓடுறேன் அப்படின்னால, ஐயோ அதெல்லாம் சும்மா சொல்கிறா அவ, அதை எப்படி இப்போ மனுஷன் வந்து எப்படி கறியை அடித்து சாப்பிடுவாங்க, அதெல்லாம் இல்லை பொய் சொல்கிறா, உங்களை ஏமாத்துறா அப்படின்னு. இல்லை இல்லை என் காதால் காட்டேன் அப்படின்னு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, வாங்க என்னோட, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அவள் நம்மளை ஏமாத்துறாண்டையில். இல்லை இல்லை நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுமா. நீங்கள் பயப்படுற மாதிரி இருந்தால் என் வாளோட கட்டிக்கங்க, நான் உங்களை கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னா ரெண்டு பேரும் வாலில் கட்டிக்கிட்டு போவாங்களாம். பயந்து பயந்து போகுமா புலி. நரி முன்னாடி இது பின்னாடியும் போகுமா. அப்போ இல்லை இவ என்ன பண்ணிட்டா, அந்த நரி வால் ரெண்டு பேரும் கட்டி வர்றதை பார்த்துட்டா. பார்த்துட்டு இப்போ ஒரு பிளான் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு, நரியாரே என்ன உங்களை ரெண்டு புலி கூட்டிட்டு கொண்டு வர சொன்னால் நீங்கள் ஒரு புலியை கட்டி கூட்டிகிட்டு வரீங்களே, இது எப்படி எங்களுக்கு பத்தும் அப்படின்னு சொல்லவும் உடனே இல்லை நான் புலியில் பயந்து போய் ஐயோ நரி நம்மளை சிக்க வைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட ஆரம்பிக்குமா.
அப்போ வந்து நரி சொல்லுமா, புலியாரே அது அந்த பொண்ணு பொய் சொல்லுது, அது அரக்கியெல்லாம் கிடையாது, மனுஷன்தான் அது, அது உங்களை ஏமாத்துது, நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேருமே அடித்து அதை கொண்டு சாப்பிட்லாம், நீங்கள் ஏன் பயப்படுறீ அப்படின்னால, இல்லை இல்லை நீ நரியாரு, நீ என்னை வந்து மாட்டி விட்டு சாவடிக்க பார்க்குற, நான் அதெல்லாம் முடியாதுன்ட்டு அடிச்சுக்கிட்டு ஓடுமா புலி. நரி இது புலி அடிச்சுக்கிட்டு ஓடுமா. அப்போ நரி என்ன பண்ணுமா, போகாதிய போகாதிய, நில்லுங்க நில்லுங்கண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓடி ஒரு மரத்தில் அடித்து கீழே விழுந்துருமா நரி. புலி வந்து தப்பிச்சு ஓடிடுமா. நரிக்கு வந்து அடிபட்டு என்ன பண்ணுமா, புலி அப்படியே காயத்தோட படுத்து கிடக்குமா. அப்போ இவ என்ன பண்ணுவாளாம், பார்த்துட்டு அப்பா இப்போதான் நிம்மதி, இனிமேல் நம்ம பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அழகாக நம்ம போயிடலாம் வெளியூருக்கு, பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு எந்த தொல்லை இல்லைன்ட்டு அதோட பிள்ளைகளை தூக்கிக்கிட்டு வீட்டுக்காரை தேடி வெளியூருக்கு போவாராம். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். எப்படின்னா, அதான் புலியை ஏமாற்றி பிள்ளைய நம்ம வந்து காட்டுக்குள்ளே வந்துட்டோம், எப்படி நம்ம தப்பிச்சு ஓடுறதுக்கு இதுதான் வழின்னு சொல்லி தந்திரம் பண்ணி அந்த புலியையும் நரியும் விரட்டி விட்டுட்டு பிள்ளைகளை காப்பாற்றி புருஷனோட போய் சந்தோஷமாக வாழ்ந்தாலாம். இந்த கதை இதுதான் கதை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே போய் வீடியோக்குள்ளே பெல் பட்டன் அமைக்கிறங்க குட்டீஸ். நான் வந்து பாட்டும் படிக்கிறேன், கதையும் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து இன்னும் என்னுடைய எபிட்டை நான் போடுவேன், கதையை சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் என்னுடைய கடமையை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். பாய்.